Hello friends, welcome to my channel. வெற்றிகரமாக காவேரி வந்து விஜயை வந்து அப்படியே வீட்டுக்கு இட்டுன்னு வந்துடுறாங்க. இட்டுன்னு வந்த உடனே பாட்டியும் தாத்தாவும் விஜய்க்கு வந்து அப்படியே எண்ணெய்லாம் வச்சு தலை மேலே த தண்ணியெல்லாம் ஊற்றி வாசல் வெளியவே இதெல்லாம் பண்ணிவிட்டு விஜய்க்கு அப்படியே ஆர்த்தி எடுக்கிறாங்கங்க. ஆர்த்தி எடுத்து வாப்பா உள்ளே வா, உன்னை பிடிச்ச எல்லா பிரச்சனையும் இனியோடு போயிட்டோம், நீயும் காவேரியும் நல்லா இருக்கணுன்ட்டு அப்படியே அங்கே மனசார விஜயை வந்து ப்ளஸ்ஸிங் பண்ணுறாங்க. விஜய் வந்து அப்படியே இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே அந்த எப்படி அந்த முகத்தில் வந்து அந்த ஒரு கவலை வந்து அப்படியே அவர் கூட ட்ராவல் ஆகினே இருக்கும் போது அதை பார்க்கும் போது என்னப்பா போதும் இதெல்லாம் விடுங்கப்பா, இரு இரு காதல் ஜோடிகளை காமிங்கப்பா, அவ்வளோ சுவாரஸ்யத்தை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம், லைக் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து காவேரியும் அழ விஜயும் அழ பார்க்கவே ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. மாசாக வரப்போகிறாங்க இந்த வாரம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டுக்கு அளவே இல்லைங்க. காவேரி பண்ணுற லொல்லுக்கும் விஜய் பண்ணுற கவுண்ட்ருக்கும் வந்து அல்டிமேட்டாக இருக்க போதுங்க. விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு வரணுன்னா என்னோடய பெல் பட்டன் அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all. இன்ன வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே thank.